திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 68வது திருப்பதிகம். தலம் திருக்கயிலாயம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். பொடிகொள் ஒருவர் புலியின் அதளர் புரிநூல் திகழ் மார்பில் கடிகொள் கொன்றை கலந்த நீற்றர் கரைசேர் கண்டத்தர் இடிய குரலாள் இரியும் அடங்கல் தொடங்கு முனைச்சாரல் கடிய விடைமேல் கொடியொன்று உடையார் கயிலை மலையாரே. புரிகொள் சடையார் அடியர்க்கு எளியார் கிளிசேர் மொழி மங்கை தெரிய உருவில் வைத்து உகந்த தேவர் பெருமானார் பரிய களிற்றை அரவு விழுங்கி மழுங்க இருள் கூர்ந்த கரிய மிடற்றர் செய்ய மேனி கயிலை மலையாரே. மாவின் உரிவை மங்கை வெறுவ மூடி மூடி தன்மேல் மேவு மதியும் நதியும் வைத்த இறைவர் கழல் உண்ணும் தேவர் தேவர் திரிசூலத்தர் திறங்கள் முகவன் சேர் காவும் பொழிலும் கடுங்கற்சுனை சூழ் கயிலை மலையாரே. முன்னீர் சூழ்ந்த நஞ்சம் உண்ட முதல்வர் மதனன் தன் தென்னீர் உருவம் அழிய திருக்கண் சிவந்த நுதலினார். முன்னீர் சூழ்ந்த நஞ்சம் உண்ட முதல்வர் மதனன் தன் தென்னீருருவம் அழிய திருக்கண் சிவந்த நுதலினார். மண்ணீர் மடுவும் படுகல்லறையில் உழுவை சினம் கொண்டு கண்ணீர் வரை மேல் இறை முன் தேடும் கயிலை மலையாரே.
ஒன்றும் பலவும் ஆய வேடத்து ஒருவர் கழல் சேர்வார் நன்று நினைந்து நாடற்கு உரியார் கூடித்திரண்டு எங்கும் தென்றி இருளில் திகைத்த கரிதன் சாரல் நெறியோடி கன்றும் பிடியும் அடிவாரம் சேர் கயிலை மலையாரே. தாரார் கொன்றை தயங்கு முடியர் முயங்கு மடவாளை போதார் பாகம் ஆக வைத்த புனிதர் பணி மல்கும் மூதாருலகில் முனிவருடனாய் அரணான்கருள் செய்த காதார் குழையர் வேதத்திரளர் கயிலை மலையாரே. தொடுத்தார் புறம் மூன்று எரிய சிலை மேல் எரி ஒன் பகழியார் எடுத்தான் திரள் தோள் முடிகள் பத்தும் இடிய விரல் வைத்தார். கொடுத்தார் படைகள் கொண்டார் ஆளா குறுகி வருங்கோற்றை கடுத்தாங்கவனை கழலால் உதைத்தார் கயிலை மலையாரே. ஊனா பலி கொண்டு உலகில் ஏற்றார் இலகு மணிநாகம் பூணானாரம் ஆக பூண்டார் புகழும் இருவர்தாம் பேணாவோடி நேட எங்கும் பிறங்கும் எரியாகி காணாவண்ணம் உயர்ந்தார் போலும் கயிலை மலையாரே. விருது பகரும் வெஞ்சொல் சமணர் வஞ்ச சாக்கியர் பொருது பகரும் மொழியை கொள்ளார் புகழ்வார்க்கு அணியராய் எருதொன்று உகைத்துங்கு இடுவார் தம்பால் இறந்துண்டு இகழ்வார்கள். கருதும் வண்ணம் உடையார் போலும் கயிலை மலையாரே. போரார் கடலில் புனல் சூழ் காழி புகழார் சம்பந்தன் காரார் மேகம் குடிகொள் சாரல் கயிலை மலையார் மேல் தேரா உரைத்த செஞ்சொன் மாலை செப்பும் அடியார் மேல் வாரா பிணிகள் வானோர் உலகில் மருவு மனத்தாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கைலாய நாயகி உடனுறை அருள் தரும் கைலாய நாயகி உடனுறை அருள்மிகு கைலாயநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.